அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel way of Jannah. இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம பதிவுல நோன்பின் சுன்னத்துகளை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல சுன்னத் அப்படின்னா என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை செஞ்சு அதை பிற முஸ்லிம்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செஞ்ச விஷயங்களை நாம திருப்பி செய்யறதுக்கு பேர் தான் சுன்னத் அப்படின்னு பேரு. இந்த சுன்னத்தை செய்யறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் எழுதப்படுகிறது. இன்னும் ரமலான் மாதத்துல நம்ம வைக்கிற நோன்பிற்கும் சில சுன்னத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சுன்னத்துகளை பின்பற்றுவதால இன்னும் நிறைய நன்மைகளை நம்ம சம்பாதிக்க முடியும். அந்த நோன்புடைய சுன்னத்துகள் என்ன அப்படின்னா, ஒன்னாவது சகர் செய்வது, ரெண்டாவது தாமதித்து சகர் செய்வது, மூணாவது நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துவது, நான்காவது கனிந்த பேரித்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது, அப்படி கிடைக்கவில்லை என்றால் காய்ந்த பேரித்தம்பழங்களை கொண்டு நோன்பு திறப்பது, அவ்வாறும் இல்லாவிட்டால் தண்ணீரை கொண்டு நோன்பு திறப்பது, ஐந்தாவது நோன்பு திறக்கும் நேரத்திலும் நோன்பு வைத்திருக்கும் நேரத்திலும் அதிகமாக துஆக்கள் கேட்பது, ஆறாவது அதிகமாக தான தர்மங்கள் செய்வது, ஏழாவது இரவு தொழுகைகளில் அதிகமாக ஈடுபடுவது, எட்டாவது திருக்குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதுவது, ஒன்பதாவது உம்ரா செய்வது, பத்தாவது யாராவது சண்டைக்கு வந்தால் அவரிடம் சண்டையிடாமல் நான் நோன்பாளி என்று கூறுவது, பதினொன்னாவது லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்வது, பனிரெண்டாவது கடைசி பத்து நோன்பில் இஅ்திகாஃப் இருப்பது. இந்த சுன்னத்துகளை பின்பற்றுறதுனால அல்லாஹ் தாலா நமக்கு நிறைய நன்மைகளை கொடுத்திருக்கான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை எல்லாம் பின்பற்றி அதிகமாக நன்மை இந்த ரமலான் மாதத்தில் பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. மேலும் ரமலான் மாதத்தில் அனைத்து நோன்புகளையும் வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் உடல் பலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.